Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளிலும் கூட உங்களை பாதுகாத்து நடத்தினதுக்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா இன்றைக்கு ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். புலம்பல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது என்று சொல்லி புலம்பல் புஸ்தகத்தை எழுதியதான எரேமியா தீர்க்கதரிசியை குறித்து நம்ம இங்கே படிக்கிறோம். எரேமியா ஜனங்களை பார்த்து சொல்லுறான். இங்கே ஒரு புலம்பல் என்ற வார்த்தைக்கு லமெண்டேஷன், ஜனங்களுக்கு குறித்து புலம்பி அழுது கொண்டிருக்கிறான். ஒரு புலம்பலின் தீர்க்கதரிசி, ஒரு அழுகையின் தீர்க்கதரிசி என்று பெயர். ஏன் அழுகிறான் என்றால், அருமையானவர்களே, கிமு 586ல தென்திசை ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் படையெடுத்து எருசலேமுக்கு வந்து எருசலேமை அழித்து ஆலயத்தை அழித்து, ஆலயத்தை அழித்து விட்டார், தீக்கிரையாக மாற்றினார். சோத்திரம். எல்லாத்தையும் எரித்து பாருங்க, அந்த தங்கமெல்லாம் உருகி கீழே போயிடுச்சு. ஜனங்கள் அழிக்கப்பட்டார்கள், அநேகர் கொல்லப்பட்டார், அநேகரை அவன் கைதிகளாய் கூட்டிக் கொண்டு சென்றான். இதெல்லாம் பார்க்கும்போது புலம்பி அழுகிறதை நாம் பார்க்கிறோம். சீயோன் குமாரத்தியே, எருசலேம் குமாரத்தியே, உனக்கா இந்த நிலைமை என்று சொல்லி புலம்புகிறதை குறித்து வாசிக்கிறோம். அப்போது அவர் சொல்றாரு, கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நாம் நம்பிக்கையோடு காத்திருக்க நல்லது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நமக்கு ரட்சிப்பு எங்கிருந்து வரும்? தலைக்கு மேல தண்ணி போயிடுச்சுன்னா ஜானவா இருந்தாலும் முழமா இருந்தாலும் அப்போ ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டியாச்சு. இப்போ எங்க யாராவது உதவி பண்ணுவாங்களா? எந்த நாட்டுக்காரன் பண்ணுவான்? சோத்திரம். எந்த தேசம் நமக்கு உதவி செய்யும்? இந்த இக்கட்டான சூழ்நிலை நமக்கு உதவி செய்யறது யார் என்று சொல்லி கிழக்கு மேற்கும் ஓடுகிறதான ஒரு நேரம் அது. அப்பொழுதுதான் இந்த தீர்க்க சொல்றாரு, கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது. கர்த்தர் நம்மை ரட்சிப்பதற்கு. அப்போ ஆண்டவர் ஏன் நம்மை கைவிட்டாரு? ஒரு பிள்ளை தவறு செய்யுமானால் தண்டனை உண்டு. தண்டனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பழையபடி அவங்கள ஆசீர்வதிக்க ஆரம்பி. ஒரு பேரண்ட்ஸ் அப்படித்தான் செய்வாங்க. தப்பு பண்ணா தண்டனை, தப்பு பண்ணாட்டா அவங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். தண்டனை கொடுத்துட்டு அப்ப தண்டிச்சுட்டே இருக்க மாட்டாங்க, விட்டுருவாங்க, அவ்வளவுதான், இனிமேல் நீ நல்லா ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லி. அதே போலதான் இந்த எரேமியா நாட்களிலே இந்த ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்து கர்த்தரை கோபம் மூட்டி கர்த்தருக்கு விரோதமான காரியம் செய்த பொழுது கர்த்தர் எப்படி தண்டனை கொடுப்பாருன்னா, ஒரு நாட்டுக்காரன்ட்ட பிடிச்ச கையில கொடுத்துருவாரு. நம்ம சொல்லுவோம்ல, பூச்சாண்டி வரான், பூச்சாண்டி வரான், பூச்சாண்டி கையில பிடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பூச்சாண்டி தான் இவன். இந்த நேபுகாத்நேச்சான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பூச்சாண்டி போல கையில பிடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லி போல ஆண்டவர் அவன் கையில ஒப்பு கொடுத்ததுனால அவன் என்ன செய்தான், செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிட்டான். ரொம்ப செஞ்சிட்டான், அதை தாங்க முடியல, அழும்பி அழுது புலம்புகிற நேரத்தை தான் நமக்கு வாசிக்கிறோம். இப்பொழுது நம்ம எங்கே செல்லுவோம்? ஒரு தாய் தகப்பன் வந்து பிள்ளை அடிச்சிட்டான்னா பிள்ளை எங்க போகும்? என்ன அடி வாங்கினாலும் மறுபடியும் திரும்ப அப்பா அம்மான்னு தான் வரும். சோத்திரம். ஏன்னா அவங்ககிட்ட தான் மறுபடியும் ஆசீர்வாதம் இருக்குது, அவங்ககிட்ட தான் அரவணைப்பு இருக்கு, அவங்ககிட்ட தான் பாசம் இருக்கு. சோத்திரம். அவங்க தான் அவன் நேசிக்க முடியும் உண்மையா. ஆனா மறுபடியும் இந்த பிள்ளை யார்ட்ட வரும்னா அடித்த தாய் தகப்பங்கிட்ட வர்றது போலதான் இங்கே சொல்லப்படுற கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நாம் நம்பிக்கையோட காத்து நம்மை ஒப்பு கொடுத்தார். இப்ப மறுபடியும் அவரு தான் நம்ம ரட்சிக்கணும். ரட்சிப்பு கிழக்கிருந்து மேற்கிருந்து வடக்கிருந்து தெற்கிலிருந்து வராது, அது வானத்திலிருந்து வரும். ஒத்தாசை எங்க இருந்து வரும்? பரலோகத்திலிருந்து வரும். ஆனபடினாலே நாம வந்து கர்த்தருடைய ரட்சிப்புக்கு காத்திருப்போம். வேற மனுஷன் ரட்சிக்கிறதெல்லாம் அவ்வளவுதான். மனுஷனை நம்பிட்டு அவன் ரட்சிப்பான்னு நினைச்சீங்கன்னா அவன் நடுரோட்டில் விட்டுட்டு போயிடுவான். அவன் மனுஷன் வந்து குறை உள்ளவன், அவனுக்கு லிமிட் இருக்குது, அவனால கொஞ்சம் தான் உதவி செய்ய முடியும், ஒரு அளவுக்கு மேல உதவி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் நம்பிக்கையோடு யாருக்கு காத்திருக்கணுமா? கர்த்தருடைய ரட்சிப்புக்கு காத்திருப்பது நல்லது என்று சொல்கிறார். அருமையான பிள்ளைகளே, பிரச்சனை தலைக்கு மேல போயிடுச்சா, கஷ்டங்களா வந்துச்சுன்னா நீங்க யாருக்கு காத்திருக்கணும் அப்படின்னு இந்த புலம்பல் தீர்க்கதரிசி எரேமியா எழுதுகிறாரு. கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நாம் காத்திருக்க, நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. அவர் வந்து மறுபடியும் நம்மை சரியான இடத்துல வைப்பார், மறுபடியும் பழைய பொசிஷனை கொடுப்பார், மறுபடியும் பழைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். அதனாலே உங்க நம்பிக்கை, உங்க விசுவாசம் கர்த்தருக்குள்ள இருக்கட்டும். கர்த்தருக்காக நம்பிக்கையோட காத்திருங்க. அவர் உங்களை ஒருவேளை இமைப்பொழுது கைவிட்டேன், உருக்கமான இரக்கத்தோடு சேர்த்துக்கொள்வேன்னு சொல்றார். இன்றைக்கு அருமையானவர்களே, கர்த்தரை விட்டு தூரமாய் போவது நமக்கு தூரமாய் இருப்பதாக, கர்த்தரை மறுதலிப்பது நமக்கு தூரமாய் இருப்பதாக, கர்த்தரை விட்டு ஓடுவது நமக்கு தூரமாய் இருப்பதாக. ஜனங்களுக்கு போனா எங்கெல்லாம் போயிருக்கலாம். ஆனா அவர் சொல்றாரு, ஓ அருமையான தேவ பிள்ளைகளே, சீயோன் குமாரத்தியே, எருசலேம் குமாரத்தியே, கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிறது நல்லது.
கர்த்தருடைய ரட்சிப்புக்கு காத்திரு, கர்த்தர் உன்னை ரட்சிப்பார். இப்பொழுது நான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் கர்த்தரிடத்துல வரும். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்து ஒத்தாசை வரும். உனக்கு ஒத்தாசை இந்த நாட்களை கொடுக்க விரும்புகிற இந்த கால வேளையிலே உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றி தேவனுடைய ஒத்தாசை உங்களுக்கு வேணுமா? அவர் உங்களை ரட்சிக்கும்படி அவருடைய ரட்சிப்புக்காக காத்திருங்க. இன்னைக்கு நம்ம எல்லாரையும் பார்ப்போம், அங்க அவ அங்க இருந்து வரும், இங்க இருந்து வரும். சில சமயத்துல எல்லா இடமும் ஸ்டாப் ஆயிரும், எல்லா இடமும் ஸ்டாப் ஆயிரும். நான் நினைக்கிற இடத்துக்கு வராது. தேவன் ஒரு வழியை திறந்தால் பாருங்க, சில எல்லா கதவும் பூட்டினாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு புது வழியை திறப்பார், ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நீங்க நம்பிக்கை எல்லாம் வீணாய் போனாலும் கர்த்தர் மேல் நீங்க நம்பிக்கை வச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கு அவர் ரட்சிக்க வருகிறார். அவர் கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நாம் நம்பிக்கையோட காத்திருப்போம். கர்த்தர் செய்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் நடத்துவார்னு இந்த காலை வேளையிலே சொல்லுங்க. கர்த்தர் உங்களை சரியான வழியில் நடத்துவாராக. தேவ பிரசன்னம் உங்களை நிரப்புவதாக. கர்த்தருடைய ரட்சிப்பு காத்திருப்பீங்களா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையிலும் உம்முடைய ரட்சிப்புக்காக ஆண்டவரே, எல்லா விதத்திலும் துன்பப்பட்டவர்கள், எல்லா விதத்திலையும் ஆண்டவரே பெரிய கஷ்டத்தை நஷ்டத்தையும் ஆண்டவரே மரணத்தையும் காரியங்களை பெற்றவர்கள் அப்பா, அடிமைகளாய் விற்கப்பட்டவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருப்பது நல்லது என்று சொல்லி ஆண்டவரே இந்த எரேமியா சொல்லும் பொழுது ஜனங்கள் அதை கேட்டார்கள். இந்த நாட்களில் அருமையானவர்களே ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் கேட்கிற காரியத்துல எல்லாத்துலயும் ஒரு அற்புதம் நடக்க உதவி செய்யும். அருமையான தேவ பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிறதுக்கு வழிவகை திறந்து கொடுக்க ஆசீர்வாதம். இந்த காலை வேளையில ஒரு புதிய திருப்பங்கள் உண்டாகட்டும். அடித்த தேவனை நோக்கி, அடிக்க ஒப்பு கொடுத்த தேவனை நோக்கி பார்க்கட்டும். தாய் தகப்பன் ஆகிய உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யும். அற்புதம் செய்யும். நாமத்தை மையப்படுத்தும். ஒரு பெரிய அதிசயத்தை இந்த நாட்களை காண உதவி செய்யும். உங்களுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ரட்சிப்புக்காக காத்திருங்கள். அது நல்லது. அது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் நடக்கும். தொடர்ந்து அவரையே நோக்கி பாருங்கள். ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.